SSLC MATHS படிக்கும் மாணவர்கள் அனைவரையும் பிரெயின் பூஸ்டர் என்ற சேனல் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடியது லெசன் நம்பர் 1இன் உறவுகளும் சார்புகளும் என்ற தலைப்பில் எக்ஸசைஸ் நம்பர் 1.5இல் ஒன்றாவது கணக்கை பார்ப்போம். Fx equal to x minus 6, gx equal to x square என்பதை f of g equal to g of f சரிபார். முதல்ல எடுக்க வேண்டியது f of g equal to g of f. F of g என்பதை இவ்வாறு நாம் எழுதலாம். Gx equal to f of big bracket g small bracket x bracket close பண்ணணும். Gx மதிப்பு வந்து x square, அப்போ f of x square என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த f of x square x minus 6 பிரதியிட வேண்டும். அப்பொழுது x square minus 6 சமன்பாடு 1 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து அடுத்த சமன்பாடு எடுப்போம். G of f x இது எவ்வாறு எழுத வேண்டும்? G of big bracket f small bracket x என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். Fx மதிப்பு பாருங்க, g of x minus r. G of x minus r என்பதை எடுக்கும்போது இதை g of x minus r I gx பிரதியிட வேண்டும். Gx x square, x square பிரதியிடும் பொழுது x minus 6 the whole square. இப்போ a minus b the whole square, a squared minus 2ab, 2ab எவ்வளவு? 12. 2ab plus b square, b square 6 6 36. இது சமன்பாடு 2. ஏற்கனவே நாம் அறிந்திருக்கிறோம், இந்த f of g is not equal to g of f. Therefore சமன்பாடு 1 வந்து சமன்பாடு 2 சமமில்லை என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. ரெண்டாவது கணக்கு பார்ப்போம். F of g is equal to g of f எனில் k இன் மதிப்பு காண். Fx equal to 3x plus 2, gx equal to 6x minus k. இப்போ f of g Equal to g of f. இது எப்படி எழுதலாம்னா f of gx என்று எழுத வேண்டும். பிக் பிராக்கெட் போட்டால் அப்படி போடணும். G of big bracket fx, எக்ஸுக்கு வந்து small bracket. F of gx எவ்வளோ மதிப்பு? Gx 6x minus k. G of fx மதிப்பு எவ்வளவு? 3x plus 2. இப்போ இதை எஃப்ல பிரதியிடும்போது எக்ஸுக்கு பதில் என்ன போடணும்? 6x minus K போட்டு இந்த பிராக்கெட்டுக்கு வெளியே இந்த 3 போடணும். இங்கே அதே மாதிரி 6 அங்கே போட்டுட்டு எக்ஸு பதில் என்ன இருக்குது? 3x plus 2 minus k. இப்போ இருக்குங்க 6 3 18x minus 12 equal to 6 3 18x plus ஈராயிரத்தனை 12 minus K. 6 3 18x இங்கே கே. 18 18x அடிச்சிருங்க. இங்கே 3 இன்ட்டு கே 3k minus 3k இங்கே 1 வந்தால் ப்ளஸ் கே சிக்கல் டு 12. இப்போ ரெண்டாவது கணக்கை பார்ப்போம். F of g equal to g of f எனில் கேயின் மதிப்பு காண். Fx equal to 3x plus 2, gx equal to 6x minus 2. முதல் f of g equal to g of f என்று எழுத வேண்டும். அடுத்து f of gx g of fx என்று எழுத வேண்டும். அடுத்தது f of big bracket g small bracket x g of big bracket f small bracket x என்று எழுத வேண்டும். gx மதிப்பு எவ்வளவு? 6x minus k. Fx மதிப்பு எவ்வளவு? 3x plus 2. 3x plus 2, g of 3x plus 2.
F மதிப்பு எவ்வளவு? 3x plus 2, 3x plus 2. அப்போ இந்த 6xக்கு பதில் 6x போடுங்க, மைனஸ் கே, ப்ராக்கெட்டுகளே இந்த ரெண்டு வந்துடும். அதே மாதிரி ஜிக்கு பதில் 6xக்கு பதில் 3x plus 2, 6 போட்டுட்டு 3x plus 2 minus k. இப்போ பெருக்குங்க, 6 3 18x minus 3k plus 2 equal to 18x plus 12 minus k. இங்கே 18x 18x அடிப்பட்டுவோம், மைனஸ் 3k இங்கே வந்தோன்னா ப்ளஸ் கே, இங்கே 12 மைனஸ் 2, 12 2 போனால் 10, 3ல் 3 கேயில் ஒரு கே போனால் மைனஸ் 2k, K equal to இங்கே போனால் மைனஸ் 10 பை 2, ஆன்சர் மைனஸ் 5, ஆன்சர் மைனஸ் 5. மாணவர்களே, இப்பொழுது நான்காவது கணக்கு பார்ப்போம். Fx equal to x square minus 1 எனில் f of f I Khan. F of f, f of f எப்படி எழுதலாம்னா f of fx என்று எழுதலாம். F of fx மதிப்பு என்னது? முதல் பிக் ப்ராக்கெட் போடுங்க, f small bracket x big bracket. F of fx எவ்வளவு? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1. இதை திரும்பியும் எதில் பிரதியிடணும்? அதே இதில் எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் போடுங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 இந்த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 1. இப்போ இதை விரிச்சு எழுதுங்க, ஏ ஸ்கொயர் எக்ஸின் அடுக்கு 4 minus 2x square 2ab plus b square 1, ஓர் 1 1 மைனஸ் 1 1 1 அடிச்சுப்போம். விட என்னது? எக்ஸ் 4 மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் என்பது இது ரெண்டையும் விட. அடுத்த சம் பி கணக்கை பார்ப்போம். Fx equal to x square minus 1 எனில் f of f of f I Khan. F of f of f நம்ம எப்படி எழுதலாம்னா முதல் இந்த ரெண்டையும் எடுத்துக்கிடுவோம். F of fx. இதை எழுதும் பொழுது f big bracket f small bracket x என்று எடுக்க வேண்டும். எஃப் ஆஃப் எஃப்எக்ஸ் மதிப்பு அளவு x square minus 1, f of x square minus 1. இது அதில் பிரதியிடும் பொழுது என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 இந்த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 1. இதை விரித்து எழுதும் போது என்ன எழுதும்? X 4 a square minus 2ab minus 2 x squared plus 1 minus 1, 1 1 அடிபட்டுக்கும். அதுக்கு அடுத்து இதை எதில் பிரதியிடணும்? F of x, f of எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் பிரதியிடணும். இடும் பொழுது என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயரில் பிரதியிடுங்க. எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர், இது என்ன வரும்? ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 1. இதுதான் இதனுடைய ஆன்சர். நண்பர்களே, இதை நன்றாக படித்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இதை வந்து ரொம்ப அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. அதனால் இதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பிரெயின் பூஸ்டர் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.